ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிருவாபுரி முருகன் ஆலயத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி காலையில் கிளம்பல, மத்தியானமாக கிளம்புனோம். 1 மணிக்கு கிளம்புனோம் ஆட்டோவில். 3 ஹவர் ஆயிடுச்சு எங்களுக்கு செங்கல்பட்டு டு சிறுவாபுரி ஆலயத்துக்கு வர்றதுக்கு. இப்போது ஆலயத்துக்கிட்ட வந்துட்டோம். கேட்ட வரம் அருளும் சிறுவாபுரி பாலசுப்ரமணியரை தரிசனம் பண்ண போகிறோம். இங்கே கிட்டத்தில் வந்ததும் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் 2 வீலர் ஆட்டோ தான் அலோவ் பண்ணுறாங்க. கார்லாம் அலோவ்டு கிடையாது. ரொம்பவே கிட்டத்தில் ஆலயத்துக்கு வந்துட்டோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் சாமி ஆலயத்து கோபுரத்தை காமிக்கிறேன். சுப்பிரமணிய சுவாமி, பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். ரொம்பவே கூட்டமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் வந்திருக்கோம். செவ்வாய்க்கிழமை தான் வரணும்னு இல்லை. சாமியை தரிசனம் பண்ண என்னைக்கு ஒன்றாலும் வரலாம். வேண்டுதல் வைக்கிறவங்க தான் செவ்வாய்க்கிழமை வருவாங்க. கற்பூரம், பூவு, நெய் தீபம் தனி பில் போடுவீங்களா? நெய் தீபம் எவ்வளோ? அதுவும் சேர்த்தா? சரி, எனக்கு ஒரு செட்டு கொடுங்க.
ஒரே சவுண்டாக இருக்குமா?
அரோகரா போடுறாங்க. அரோகரா அது. இல்லாத காய்கறிகளே இல்லை போல். எல்லா பஜாரில் நல்லா காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. விளைஞ்சதெல்லாம் அப்படியே கொண்டு வந்து விற்கிறாங்க. ஃப்ரீ தர்ஷன் கூட்டமாக இருக்குது. அதனால 50 ரூபா டிக்கெட்டில் தான் போகிறோம். பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள்.